தெய்வத்தின் கை. அந்த சிறிய கிராமத்தின் ஓரத்தில் பாழடைந்த நிலையிலிருந்தது அந்த ஓட்டு வீடு. அதில் 80 வயதான கண்ணம்மா பாட்டி தனியாக வசித்து வந்தார். கணவர் இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. ஒரே மகனும் வேலை தேடி நகரத்திற்கு சென்று அங்கேயே திருமணமாகி செட்டிலாகிவிட்டான். வருடத்திற்கு ஒருமுறை திருவிழாவிற்கு வருவதோடு சரி. கண்ணம்மா பாட்டிக்கு இருந்த ஒரே துணை முற்றத்தில் இருந்த வேப்பமரமும் பூஜை அறையில் இருந்த முருகன் படமும் தான். தினமும் காலையில் எழுந்து தள்ளாடும் உடலை வைத்துக்கொண்டு வீட்டை சுத்தம் செய்து மிச்சமிருந்த சிறிதளவு அரிசியில் கஞ்சி காய்ச்சி குடித்துவிட்டு முருகன் படத்தின் முன் அமர்ந்து விடுவார். முருகா, இந்த கிழவிக்கு ஏன் இன்னும் இந்த உசுர வச்சிருக்க? யாருமே இல்லாம நான் என்னப்பா பண்ணுவேன்? ஒரு வாய் சோறு தரவோ உடம்பு சரியில்லைன்னா பார்க்கவோ யாரு இருக்கா என்று கண்ணீரோடு கேட்பது அவரது வாடிக்கை. ஒரு நாள் பலத்த மழை பெய்தது. ஓட்டு வீட்டின் கூரை ஆங்காங்கே ஒழுக ஆரம்பித்தது. குளிரில் நடுங்கியபடி ஒரு மூலையில் ஒடுங்கிக் கொண்டார் கண்ணம்மா. பசி வயிற்றை கிள்ளியது. வீட்டில் சமைக்க ஏதுமில்லை. முருகா, இன்னைக்கு எனக்கு சாப்பாடு நீதான் கொண்டு வரணும் என்று மனமுருக வேண்டிக் கொண்டு பசியில் அப்படியே மயங்கிவிட்டார். சிறிது நேரம் கழித்து பாட்டி, பாட்டி என்ற மெல்லிய குரல் கேட்டு கண் விழித்தார். எதிரே கையில் சூடான சாதமும் குழம்புமாக ஒரு இளம்பெண் நின்று கொண்டிருந்தாள். அவள் பெயர் மலர். பக்கத்து ஊரிலிருந்து புதிதாக திருமணம் முடித்து அந்த ஊருக்கு வந்தவள். யாரு நீ என்றார் கண்ணம்மா. என் பேரு மலர் பாட்டி. மழையில உங்க வீடு ஒழுகுதேன்னு பார்க்க வந்தேன். நீங்க பசியில இருப்பீங்கன்னு தோணுச்சு, அதான் சாப்பாடு கொண்டு வந்தேன் என்று புன்னகையுடன் கூறினாள். கண்ணம்மாவுக்கு ஆச்சரியமாக இருந்தது. தன் சொந்த மகனே நினைக்காத நேரத்தில் யாரோ ஒரு பெண் தனக்காக உணவு கொண்டு வந்திருக்கிறாளே என்று உள்ளம் நெகிழ்ந்தார். மலர் கொண்டு வந்த உணவை சாப்பிட்ட போது அத்தனை நாள் பட்ட பசியெல்லாம் பறந்து போனது போலிருந்தது. அது ஒரு நாள் நிகழ்வல்ல. அன்று முதல் மலர் தினமும் கண்ணம்மாவை பார்க்க ஆரம்பித்தாள். அவருடன் பேசுவாள், அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்வாள், அவரது வீட்டை சுத்தம் செய்வாள், அன்பாக உணவு ஊட்டுவாள். கண்ணம்மாவின் கைகளை பிடித்துக்கொண்டு, நான் உங்க பேத்தி மாதிரி பாட்டி, நீங்க தனியா இல்லை என்று அவள் சொல்லும்போது கண்ணம்மாவின் கண்கள் குளமாகிவிடும். ஒரு நாள் கண்ணம்மா மலரிடம் கேட்டார், ஏமா, உனக்கு எவ்வளவு வேலை இருக்கும்? என் சொந்தமே என்ன கவனிக்காதப்போ நீ ஏன் எனக்காக இவ்வளவு கஷ்டப்படுற? அதற்கு மலர் புன்னகையுடன், பாட்டி, பிறருக்கு உதவுறதுல கிடைக்கிற சந்தோஷம் வேற எதுலயுமே இல்ல. உங்கள மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் கிடைச்சா அதுவே கடவுளோட அருள் மாதிரிதான் என்றாள். அந்த நொடியில் கண்ணம்மாவுக்கு ஒன்று புரிந்தது. தான் தினமும் பூஜை அறையில் தேடிய கடவுள் ஒருவேளை சாப்பாட்டிற்காக ஏங்கிய போது வராமல் மலர் ரூபத்தில் தன் பசியை போக்க வந்திருக்கிறார். உண்மையான அன்பாகவும் பரிவான அரவணைப்பாகவும் தன் கூடவே இருக்கிறார் என்று உணர்ந்தார். அன்று முதல் அவர் முருகனிடம் குறை சொல்வதை நிறுத்தினார். அதற்கு பதிலாக, முருகா, மலர் மாதிரி ஒரு நல்ல புள்ளைய எனக்கு துணையா அனுப்பினதுக்கு ரொம்ப நன்றிப்பா என்று மனதார நன்றி சொல்ல ஆரம்பித்தார். கதையின் நீதி: உண்மையான அன்பும் தன்னலமற்ற அரவணைப்பும் இருக்குமிடத்தில் இறைவனின் அருள் நிச்சயம் இருக்கும். கடவுள் எப்போதும் அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவதில்லை. சில நேரங்களில் அன்பு நிறைந்த மனிதர்கள் மூலமாகவும் தன் அருளை பொழிகிறார்.